உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது.
ஏன் மனுஷன் அப்பனும் மவனும் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? தேதி பத்து ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஆளும் ஒரு ரூபா கண்ணில காட்டல. வீட்டு செலவெல்லாம் எப்படி பாக்குறது? எங்க ரூபா?
என்கிட்ட வந்து ரூபா எங்கன்னு கேட்டா நான் என்ன மட்டும் கொடுக்கறது? உனக்கு தெரியாம என்கிட்ட எப்படி ரூபா வரும் சொல்லு?
ஏன் நீர் மாந்தோப்புக்கு போய் மாங்காயை பொறுக்கி விற்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? போன வாரம் சந்தையில தான் ஐயாயிரம் ரூபாய்க்கு மாங்காய் வித்துக்கலாமே, காசை கொடுங்க.
கண்ணுல விளக்கண்ணைய ஊத்திக்கிட்டு பாக்குற மாதிரி தானே பாக்குற. உனக்கு வயசாயிடுச்சுன்னு தான் பேரை தவிர நீ இன்னும் கொஞ்சம் கூட மாறலடி மாதிரி குழந்தை. தாரேன் தாரேன், வாங்க வாங்கினவன் இன்னும் முழு பணத்தையும் கொடுக்கல, சாயங்காலம் கொண்டு வந்து தாரம்னு சொல்லியிருக்கான். வாங்கிட்டே கொடுக்க சொல்றேன். என்ன
ம் இந்த ஒவ்வொரு ஆளா கேட்டு கேட்டு கேட்டுதே வாங்கணும். மளிகை பொருள் எல்லாம் தீந்துருச்சு, பிள்ளைகளுக்கு பண்டமெல்லாம் தீந்துருச்சு, எல்லாம் வாங்கி போடணும். ரூபா கொடுத்தா தானே வாங்க முடியும். ஐயா
இந்தாங்கம்மா பணம் இருபத்தஞ்சாயிரம் இருக்கு, இந்தாங்க.
போன மாசம் நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்தேன், இந்த மாசம் இருபதாயிரம் கம்மி ஆயிடுச்சு. என்ன செலவுன்னு கேட்கல. பணம் இவ்வளோ குறையுதே சாமி.
இந்த தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருபதாயிரம் வாங்கியிருக்காங்க, இந்த இன்னும் நாலு நாள்ல திருப்பி தாரம்னு சொல்லியிருக்காங்க. தந்ததை வாங்கி கொடுத்துட்றேன்.
சரியா சரியா, இருந்தாலும் அம்மாகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கொடுத்துருக்கலாம். காசு விஷயம், நீ கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பிக்கிட்டு கிடப்ப. நல்ல ஆளா கெட்ட ஆளாலும் உனக்கு தெரியாது. என்கிட்ட கொடுத்துருந்தா நான் பார்த்து கொடுத்துருக்க மாட்டேனா?
இத்தனை மாசமா மொத்தமா கொண்டு வந்து தானே உன்கிட்ட கொடுக்குறேன். இந்த மாசம் யாரும் அவசரத்துக்கு கேட்டிருப்பாங்க. கேட்கும் போது எங்க ஆத்தா கிட்ட கேட்டுதான் நான் கொடுப்பேன், அவங்க கையால தான் கொடுப்பான் நான் சொல்ல முடியும்.
அட நீர் சும்மா இரு, எப்ப பாரு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு. ஆ உங்களுக்கு என்ன காசு பணம்லாம் இப்பெல்லாம் போனா வருதா? வாங்குறவனா ஒரு நாளும் கொடுக்கறது கிடையாது. இருபதாயிரத்தை வச்சுதான் நான் குடும்பத்தை ஓட்டணும். என்னன்னு செலவு பார்க்கறது, ஏதுண்டு வாங்கி போடுறது?
தெரிஞ்ச ஆளுதாமே வாங்கியிருக்காங்க, கொடுத்துருவாங்க. அதெல்லாம் நம்பிக்கையான ஆளுதேன்.
சரிப்பா சரிப்பா, நீ சொல்லிட்டேனா சரிதான். ஆ சரி, வேலைக்கு இன்னைக்கு போகலையா?
ம் போறேம்மா போறேன்.
சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிட்டுட்டு கிளம்புங்களேன். போட்டு கொண்டு வாமா போய், பிள்ளைக்கு நேரம் ஆயிடுச்சுல்ல, போ போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா.
இல்லம்மா வேண்டாம் வேண்டாம். ம் தங்கத்தை சாப்பாடு போட சொல்லி சாப்பிட்டுக்கிறேனா.
இன்னும் கோவம் குறையில போலயே. அந்த ராத்திரிக்கு அம்புட்ட மாதிரி எடுத்து சொன்னால இன்னும் என்ன கோவத்தை வச்சுக்கிட்டு இருக்காரு இவரு. ஐயா அவதான் சாப்பாடு எடுத்து கொடுக்குறோம்னு சொல்றல்ல, சாப்பிட்டுட்டு போயமியா. உன் தங்கச்சிக்காரி எங்க போய் சுத்திக்கிட்டு கிடக்குறான்னு தெரியலையே.
நான் தான் வேணாம்னு சொல்றேன் இல்லம்மா. இல்ல தங்கம் இல்லைன்னா பரவாயில்ல விடுங்க, நான் வெளியில போய் சாப்பிட்டுக்கிறேன். ஏமா என்னம்மா ஏன் அவன் இப்படி இப்படி வெடுக்குன்னு பேசிட்டு போறான்? என்னாச்சு? உன்கிட்ட வாரம் போறோம்னு ஒரு வார்த்தையும் சொல்லாம போறான்.
என்ன மட்டும் என்ன வேலைக்கு போற மனுஷனை எங்கேயும் நிம்மதியா அனுப்புறியா? ஏதாவது ஒண்ணு சொல்லு குறைஞ்சுக்கிட்டே இருக்கிறது. வெளியில போற ஆம்பளை நிம்மதியா போறானா பாரு, ஒரு வாய் சோறு கூட சாப்பிட முடியல. இப்படி எல்லாம் இருந்தா அவன் என்னத்தை சம்பாரிச்சு போடுவான்? போன மாட்டம் நாற்பதாயிரம் கொடுத்தான், இப்ப இருபத்தஞ்சாயிரம். அந்த அளவுக்கு குடைச்சல் கொடுக்குற.
உன்னை விடவா என் மருமக குறைச்ச கொடுக்குறாங்க? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாவது முறப்பா இருக்கும்.
அப்படி என்ன முறப்பு இருக்க போகுது புருஷ பொண்டாட்டிக்குள்ள? இந்தா இவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் என் மாவன் வாங்கி தானே கொடுக்குறேன். என்ன மட்டும் பிரச்சனை? ஒண்ணும் இல்லத்தே. ஒண்ணும் இல்லைனா அப்புறம் ஏன் என் மகன் சாப்பிடாம போறான்? என்னன்னு சொல்லு, நீ என்னத்த சொன்ன? நான் எதுவும் சொல்லலத்தே. பொறவை என்ன கோவம்?
அந்த பிள்ளை தான் சொல்ல விருப்பப்படல, அவங்களுக்குள்ள எதுவோ ஏதோ இருக்கும், அதை ஏன் நீ கேட்டுக்கிட்டு இருக்க?
அது என்னங்க என்னவோ ஏதோன்னா எனக்கு தெரியாம என்னது இது? வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா சண்டையெல்லாம் சொல்லணுமே.
ஏன்னா நாம இருக்கன்றதுக்காக எல்லாத்தையும் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டா இருக்க முடியும்? அவங்க கிட்ட தனிப்பட்ட விஷயம் எதுவும் இருக்கும்.
ஒன்னா இருக்கிற குடும்பத்துல தனிப்பட்ட விஷயம்னா என்னவா இருக்க போகுது? இவ மொழியும் சரியில்லை மூஞ்சும் சரியில்லை. சரி போய் வேலையை பாரு போ. நம்ம இத்தனை வருஷம் உன் கூட குடும்பம் நடத்துறேன், ஒரு பொட்டு வாங்கி கொடுத்துருப்பியா? நேத்து என் மவன் எனக்காண்டி தேடி வளைய வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், வாங்கி கொடுக்கட்டும்.
எத்தே ஆ என்ன நேத்தி வரையும் நல்லா தான் இருந்தாங்க, இன்னைக்கு என்ன வேதாரம் முழுங்க மரம் ஏறின மாதிரி என்னாண்டு இழுக்கிறாங்க. பத்து தேதி ஆயிடுச்சு, வீட்டில் மளிகை பொருள் ஒன்றும் இல்லை. அதான் இன்னைக்கு சனிக்கிழமை சந்தை வேற. பணத்தை பார்த்துட்டா போதுமே, இந்த வாரம் இருக்கிறத வச்சு பார்த்துக்க. அதான் காய்கறி எல்லாம் அப்படி அப்படியே கடந்துச்சே. எத்தே நாலு தக்காளி ரெண்டு வெங்காயம் கிடக்கு, அதை வச்சு என்னத்தை பாக்குறது? நான் தான் பொறவு வாங்கிக்கலாங்கிறல்ல. அது வரையும் வெறுங்கச்சதான் ஆக்கி ஊத்துவோம் பாருங்க. இது வாங்குறதுக்கு ரூபா கேட்டா ஆயிரம் கணக்கு பாக்குறது. என்ன நான் என்ன வாங்கி எடுத்துட்டு போய் என் அப்பா கடையா கொடுக்க போறேன்? வாங்கி வடிச்சு உங்களுக்கு தானே கொட்டுறேன்.
அதான் பொருள் எல்லாம் இல்லைன்னு நீயே சொன்னோம்ல, கொடுத்தா என்னட்டி?
ஏன் அவ கேட்கற நேரம்ல நான் எடுத்து நீட்டிக்கிட்டே இருக்கணுமா? போன வாரம் ஆப்பிள் வாங்கிட்டு வர சொன்னா புருஷனை எடுத்திருந்தா பிள்ளைகள்கிட்ட கொடுக்கலாம், நீங்க இருக்கீங்க உங்ககிட்ட கொடுக்கலாம், என்கிட்ட கொடுக்கலாம். யாரும் திங்கல, அப்படியே கடந்து அழுவி போய் கடைசியில நானா எடுத்து சூசு போட்டு குடிக்கிறேன்.
சில நீ தானே தின்ன, அப்புறம் என்ன பேசுற?
எது அழுவுன பரவா? அவ யாருக்கும் கொடுக்க மனம் இல்லாத அப்படியே வச்சு வீணாக்குவா, அதை நான் எடுத்து திங்கணும்.
அது தானே எடுத்து திண்ட, இன்னும் தின்னாத மாதிரி பேசுற.
சும்மா இரு. நினைச்ச நேரமெல்லாம் காசு கொடுத்து இவளுக்கு நல்ல பழக்கி விட்டுப்புட்டோம். அத சுத்தமா இவளுக்கு பொறுப்பே இல்லாம போயிடுச்சு. அந்த பக்கம் பார்த்தா நாலு தக்காளி வீணா போய் கிடக்கு, இந்த பக்கம் பார்த்தா கொத்தரங்காய் வீணா போய் கிடக்கு.
நீ சொல்றதுதான் அந்த புள்ள தினந்தோறும் சமைக்குது, அப்புறம் என்ன காய்கறி எல்லாம் வீணாதான் போகும்.
எனக்கு என்ன தெரியும், அடுப்படிக்குள்ள இருக்கிறவ அவதான். இந்த அவதானே இது இருக்கு அது இருக்கு அது செய்வா இது செய்வான்னு கேட்க முடியும்.
கேட்டா அப்படியே நீ செஞ்சுடுன்னு சொல்லுவியா? அந்த பிள்ளை ஒண்ணு சொன்னாதான் நீ ஒன்பது சொல்ற, அப்புறம் என்ன?
அங்க இருந்தா நீங்க இப்படித்தான் பேசுவீங்க. நான் கிளம்புறேன்.
பணம் கிடைச்சிருச்சுல்ல, இனி ஓம்பாடு கொண்டாட்டம் தான். கிளம்பு கிளம்பு.
மத்தியானத்துக்குள்ள மாங்காய் வித்த பணத்தை கொண்டு வந்து கொடுங்க.
ஆடுற குத்து ஆடினாலும் காரியத்துல கணக்கா இருப்பல்ல நீ.
ம், இதுதான் நல்ல பெஸ்ட் பிளேஸ். இங்க உட்காந்ததான் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது காந்தி தாத்தா சுட்டு கொல்லப்பட்டார். ஏ பி எனும் இரண்டு குடும்பத்தில் ஏவானவர் பிக்கு உடன் பிறந்த தங்கையானால் பியின் தம்பியின் தங்கை ஏவுக்கு என்ன உறவு? என்னவா இருக்கும்?
ஆ உங்க அப்ப.
ஆண்டி ஆண்டி எப்ப ஆண்டி வந்தீங்க? வாங்க ஆண்டி, நீங்க வந்ததே நான் பார்க்கல ஆண்டி.
ஏண்டி நேத்த உன்கிட்ட என்ன சொன்ன? இந்த புத்தகத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு நிக்க கூடாதுன்னு சொன்னா இல்லையா? என்னடி நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு சோ காமிக்கிறியா? சோ ஒழுங்கா அடுப்படிக்குள்ள போடி போடி, வீட்டு வேலை கிடக்கு. கீதம்மா இவளை கையோட பிடிச்சி இழுத்துட்டு அடுப்புக்கு போ. புக்க முதல்ல கூட போட்டு தக்காளி வெங்காயம் வாங்க இரு. இத்த ஏன் ஏதோ நம்மளால முடியாத அவ முயற்சி பண்றா, இருக்கட்டும் விடுங்களேன். சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வேலையை செய்யறாள் உருப்படியா, அதை பார்த்து பெருமை தான் பட்டுக்கணும். இதா வேலை செய்ய பயந்துகிட்டு இந்த மாதிரி புக்கை தூக்கி வச்சுக்கிட்டு இவன் நடிக்கிறா. கீதா இனிமே படிச்சு கிழிச்சு வேலைக்கு போய் என்ன ஆக போகுது? என்னமோ பண்றா விடுங்கத்த. அவகிட்ட கத்துனா உங்க தொண்டை தான் புண்ணா போகும். இங்க வாங்க இந்த பக்கம், என்னமோ பண்ணட்டும்.
இது குட்டி இப்படித்தான் இருக்கணும். எப்படியோ இந்த கீதா வந்ததால இந்த ஆண்டுகிட்ட இருந்து நாம தப்பிச்சிட்டோம். இனி நம்மள யாரும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. நல்லா படிக்கிற மாதிரியே ஜாலியா படுத்து தூங்கலாம். இப்புள்ள இன்னையா முடிச்சுக்கிட்டு இருக்க, தூங்கு.
மல்லே மல்லே ஒரே ஒரு உதவி பண்ணுடி. என்ன வசந்தி, ஏன் ஏன் அப்படி தலைதிருக்க ஓடி வர? என்னாச்சு சொல்லு. இன்னும் சண்டையா? அல்ல சண்டை இல்ல கொண்டே இல்லட்டி, அதை விட பெரிய பிரச்சனை டி. இன்னைக்கு வேற மூணு குழுக்கார வாரம்னு சொல்லிட்டா. இந்தா ரெண்டாம் தேதி கட்ட வேண்டிய பணம், மூணாம் தேதி கட்ட வேண்டிய பணம்னு எல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. தினந்தோறும் போன் பண்ணிக்கிட்டு இருந்தானுவல, சனிக்கிழமை வாங்கையா எல்லாத்தையும் மொத்தமா கட்டியறேன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன் எல்லாருக்கிட்டையும். இன்னைக்கு வாரம்னு சொல்லியிருக்கான வட்டி. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலட்டி. என் அண்ணன் கிட்ட ரூபா கேட்டேன், என் அண்ணன் ரெடி பண்ணி தாரம்னு சொல்லியிருக்கு. பன்னெண்டு மணி ஆக மாட்டே. ஆனா அது வரைக்கும் குழுக்காரன் வந்து கண்ணா எப்படின்னு எதுவும் பேசிடுவானு பயமா இருக்கட்டி. செத்தனாரி உன் வீட்டுல இருந்துக்கிட்டுமா? சரி வசந்தி, அதுக்கு என்ன இருக்கு? அப்பமே சொன்னேன், கொஞ்சமாவது கேட்டியா? அதிகமா ஆசைப்பட்டு இப்ப பாரு அனுபவிச்சுட்டு நிக்கிறியா? மொத மாசத்துக்கே இவ்வளவு சிரமப்படுறியே. இன்னும் அண்ணன் எத்தனை மாசம் இருக்கு குழு? ரெண்டு வருஷத்துக்கு கட்டணும். அதெல்லாம் நான் சமாளிச்சிருவேன். என் புருஷன் வேலைக்கு போயிட்டாருன்னா எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. இப்படித்தான் சொல்றேன், ஏதாவது ஒன்று கேட்டுட்டா போதும், உடனே வாய் அடைக்கிற மாதிரி பதில் சொல்லிடுற. சரி சரி, அவன் வந்து உன்னைய கேட்டானா அந்த அம்மா அந்த பக்கம் காட்டுக்கு ஒதுங்க போயிருக்காங்கன்னு சொல்லிடு. என்ன அங்க போனாவது நம்மள விடுறானுவளா இல்ல அங்கேயும் தேடிக்கிட்டு வாரானுவளான்னு தெரியல. சாப்பிட்டியா எதுவும்? எங்க சாப்பிடுறது? சாப்பிடுற நிலைமையிலேயே நான் இருக்கேன். குழுக்காரனுக்கு பைத்திய வீட்டுக்குள்ள ரூமை பூட்டிக்கிட்டு கிடக்குற. இருந்துகிட்டு இருந்தியா இல்ல ஏசி காத்துல ஜாலியா படுத்து கிடந்தியா யாருக்கு தெரியும்? உனக்கு என்ன, ரூமை பூட்டிக்கிட்டு செல்லணுன்றதுதான் வேலை. வெளியே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நீ என்ன பார்க்கவா போற? சும்மா இரு மாலே, ஏன் கஷ்டம் தெரியாத பேசிக்கிட்டு. ஏசினதுதான் ஞாபகம் வருது. ம், உன் வீட்டுல ஏசி எல்லாம் இல்லல்ல, என்ன செய்ய? சரி பரவாயில்ல விடு, செத்த நாழி தானே. நான் கொஞ்ச நேரம் வந்து நின்னதுக்கே ஒரு மாதிரி வேக்குது. ம் ம் இது வேறயா? நான் பின்பக்கமா உட்காந்துருக்கேன். என்ன குழுக்காரனுக்கு பயந்து குடும்பத்தை நடத்த வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேனே நானு. அப்படி நான் என்னத்தை பண்ணிவிட்டேன்? என்கிட்ட பேசாம போறாரு, சாப்பிட மாட்டாராம என் கையால. அப்படி என்ன ஆச்சு? வலையில கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்ததும் நான் எடுத்து மாட்டிக்கிட்டு அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, அவங்க தங்கச்சி என்ன சொல்லுவாங்க, அதை பத்தியெல்லாம் அவருக்கு கவலை இருக்கா? வேலைக்கு போற மனுஷன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. இந்த மளிகை சாமான் வாங்க காசு வேணும்னாலும் அவங்கள தான் கேட்கணும், இந்த அவசரத்துக்கு எதுவும் வாங்கணும்னாலும் அவங்க தான் கேட்கணும். வலையை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. பொண்டாட்டிக்கு மற்றதுக்கெல்லாம் எது வேணும் என்னென்ன வேணாம்னு சொல்லி அதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு பணம் கொடுக்குறாரா இல்ல என்னதான் ஏதுதானே எதுவும் கண்டுக்கிறாரா? மாமியா மாமனாரு பாத்துக்கிறாங்க தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் எல்லாத்துக்கும் அவங்ககிட்டயே போய் நிற்க முடியும்? பாரு நான் அவனும் சிரிக்கி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு பைத்தியம் வட்டம் புலம்பிக்கிட்டு நிற்கிறேன். என் கவலையை யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? அக்கம் பக்கத்து வீட்டுக்கும் போகக்கூடாது, யார் எவர்கிட்டையும் பேசக்கூடாது. இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வேலையை பார்க்கணும். இப்படியே கிடந்தா நான் சீக்கிரத்தில் பைத்திய ஆஸ்பத்திரிக்கு தான் போய் உட்காந்து கிடக்கணும். மைனி என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு என்ன? இல்லை மைனி, அண்ணனுக்கும் உங்களுக்கும் எதுவும் சண்டை தானே? எனக்கு தெரியும். நீங்கள் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ளேன்னு எனக்கு நல்லா தெரியும் மைனி. தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து கேட்குறியா? புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள மூக்க நுழைக்கணும், இல்லைன்னா தூக்கம் வராத உனக்கும் உன் அம்மாவுக்கும். மைனி நான் ஒன்று சொல்லட்டுமா? சொல்லு சொல்லு. நேற்று அந்த பழப்பட மனுஷன் என்னைய போட்டு அடிச்சுட்டாரு மைனி. என்னதுக்கு சொல்ற? டக்குனு சொல்றேனா? என்னதுக்கு ஏன் அடிச்சாரு? ஆமா மைனி, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அவர் வந்தது நீங்க இப்படி போயிட்டீங்கல்ல, போனதும் இந்தா அந்த வசதிக்கு என்னமோ குழு கட்ட ரூபா இல்லையா, அதனால என்கிட்ட பணம் இருந்தா கொடுன்னு கேட்டாரு மைனி. நான் பணத்துக்கு எங்க மைனி போறது? அவளுக்கு குழு கட்ட ரூபா இல்லைனா நீங்க எதுக்கு கொடுக்கணும்? அவ திமிர் கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் கடை வாங்கி வச்சிருப்பா. அதெல்லாம் நாமளும் அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க முடியும்? நீயே பாவம் கஷ்டப்படுற. இன்னும் உன் புருஷனை வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுக்க சொல்ல வேண்டியதானே? அதை சொன்னதுக்கு தான் மைனி அந்த அடி அடிச்சுப்புட்டு, இந்தா உங்க அம்மா எடுத்து கொடுத்து தாலி செயினை கொடு, என் தங்கச்சிக்கு நான் அடமானம் போட்டு காசு கொடுக்க போறேன்னு சொல்லி என்கிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டு போயிட்டாரு. உங்க அப்பா கிட்டயும் உங்க அம்மா கிட்டயும் சொல்ல வேண்டியதானே? நீ ஏன் கொடுத்த? அது எடுத்து கொடுத்து ஒரு வாரம் கூட ஆகல. இந்த மாதிரி நீ செஞ்சுக்கிட்டே இரு, உன் அண்ணனுக்கு சுத்தமா நீ ஆகாதவள தான் போற. பொருளை இதுவரையும் உருப்படியா வச்சதுண்டா சொல்லு? ஆ, உனக்காக என்னென்ன செஞ்சிருக்காங்க? ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளைன்னு பார்த்து பார்த்து அவங்க ஒவ்வொன்றா எடுத்து போடுறாங்க. அவளுக்கு இந்த தாலி செயினை உங்க அம்மா உங்க அண்ணனுக்கு தெரியாம வாங்கி கொடுத்தாங்க. சரின்னு சொல்லி அதையும் உங்க அண்ணன் ஏத்துக்கிட்டாருல. ஆனா நீ என்ன தங்கம், அவர் கேட்டாருன்னா அப்படியே எடுத்து கொடுத்துருவியா? முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? என்ன மைனி பண்றது? குடிச்சிட்டு வந்து அடிக்கிறானே, அப்புறம் கொடுக்காம எப்படி இருக்கிறது? என் பிள்ளைக்காக தான் அவ்வளவு நான் பாக்குறேன். இல்ல மறுபடியும் குடிச்சிட்டு வந்து இங்க தான் வாந்தி எடுத்துக்கிட்டு கிடப்பான். நம்ம குடும்பத்துக்கு தான் கெட்ட பேரு. எதுக்குன்னு சொல்லி தான் கொடுத்துட்டேன். எல்லாம் டக்குல சரன்னு சொல்லக்கூடாது. இந்த வசந்தி கொடுக்குற வேலை தான் அவ்வளவும். அவ ஒத்தாலும் ரெண்டு குடும்பத்தை போட்டு சின்ன பண்ணமாக்குறா பாரு. அதான் மைனி, அம்மா கிட்ட அண்ணன் கிட்ட யாருக்கிட்டையும் நான் சொல்லல. அவங்களாம் நகை எங்கன்னு கேட்டாங்கன்னா நான் என்ன பண்றதுன்னு தெரியல மைனி. மைனி, அப்படி யாரும் தாலி செயின் எங்கன்னு கேட்டா நீங்க வாங்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்களேன். நான் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லணுமா? எதுக்கு? உங்க அண்ணன் என்னைய கொண்டே போட்டுருவாரு. என்ன தங்கம் விளையாடுறியா? நீ உண்மையை சொல்லு, பொய்யெல்லாம் சொல்லாத தங்கம். என்ன நடக்குதோ அதை அப்புறம் பாத்துக்கலாம். மைனி ப்ளீஸ் மைனி, ஏற்கனவே என் புருஷனுக்கு இந்த வீட்டுல கெட்ட பேரு. இந்த அந்த நகையும் வாங்கி அடமானம் வச்சுட்டாருன்னு தெரிஞ்சா அவரை சுத்தமா மதிக்கவே மாட்டாங்க மைனி. இந்த இனிமே குடிக்க மாட்டேன், நான் ஒழுங்கா வேலைக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு மைனி. இந்த எப்படியும் நகையை திரும்ப கொடுத்துருவாரு மைனி. ஒரு மாசம்தான் மைனி. நேத்தே அம்மா வேற கழுத்தை பார்த்துட்டு என்னட்டி வெறும் கழுத்தா கிடக்கு கவரு போட்டிருக்குன்னு கேட்டுச்சு. நான் தான் ஆடி பெருக்குக்கு புது மஞ்சள் கயிறு போட்டிருக்குன்னு சொல்லிட்டேன். இதுவும் அதுக்கும் எனக்கும் சண்டைங்கிறதெல்லாம் என்கிட்ட சரியா மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்குது. அதனால எப்படியோ தப்பிச்சு விட்டேன். ஆனா அப்பனுக்கும் அண்ணனுக்கும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் மைனி. ஆளி சரட்டு மூணு பவுன் தானே உங்க அம்மா எடுத்து போட்டாங்க. அவ்வளோத்தையும் கொண்டு போய் அடமானம் போட போனாரு. வேற எதுவும் சின்ன நகை இருந்தா கொடுத்துருக்க வேண்டியதானே? நானா மைனி கொடுத்தேன். அந்த மனுஷனா புடுங்கி எடுத்துக்கிட்டு போயிட்டாரு மைனி. நான் என்ன மைனி செய்ய? ஆ, விருப்பம் இல்லாம அவர் எப்படி எடுத்துட்டு போவாரு? உங்க பாரு தங்கம், ஆம்பளைக்கு எது எதுக்கு இடம் கொடுக்கணுமோ அது எதுக்கு தான் இடம் கொடுக்கணும். ஆம்பளைங்க அப்படித்தான் ஆயிரம் செலவு பண்ண கேட்பாங்க, ஆயிரம் பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஆட்டம் போட்டுக்கிட்டு நின்னா அடுத்து நாம தான் நடு ரோட்ல நிக்கணும் பாத்துக்க. இதுவும் உனக்கு வேணும்னா நீ தான் வாங்கி வச்சுக்கணும். இந்த எடுத்து போட்டதை இப்ப கொடுத்துக்கிட்டு நிக்கிற. என்னத்த சொல்ல, என்னை விட நம்பர் ஒன் ஏமாளியா இருக்கே நீ. உனக்கு சூதுவாதே ஒண்ணு கூட தெரியாது. அந்த வசந்திக்கு இருக்கு இருக்கட்டும், அவன் வருவாள் அந்த வீட்டு பக்கம் வரட்டும். மைனி ப்ளீஸ் மைனி, எப்படியாச்சும் அந்த நகையை நீங்கள் தான் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிடுங்க மைனி. எனக்கு வேற வழியே தெரியல மைனி. நான் என்ன மைனி செய்ய? நீ நினைச்சாலும் எனக்கு பாவமாக தான் இருக்கு. ஆனால் உங்க அண்ணன் நினைச்சாலும் ஒரு பக்கம் பயமா இருக்கு. நான் என்னத்தை மட்டும் பண்றது? ஏதாவது பண்ணுங்க மைனி. உன்னதுக்கே உங்க அப்பா கொடுத்த முப்பதாயிரம் பணத்தை நான் பாட்டுக்கு உள்ளார வைக்காம கட்டில மேல வச்சதை உங்க அம்மா எடுத்துக்கிட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்பா ஆரம்பிச்சதுதான் இது நாள் வரையும் உங்க அம்மைக்கு எனக்கு என்னமோ ஆகாத வழியா போகுது. இதுல ஓந்த ஆளு செயினை வேற நான் வாங்கிட்டேன்னு சொன்னா அதுக்கு என்ன பெரிய பிரச்சனை நடக்குமோ என்னன்னு தெரியல. என்ன செலவு பண்ண ஏது பண்ணனு கேட்டா நான் என்ன மட்டும் பதில் சொல்லுவேன்? எனக்கு என்ன செலவு இருக்கு? ஒத்த ரூபாய்க்கு சாம்பு வேணும்னாலும் உங்க அம்மா கிட்ட தான் நான் காசு கேட்கறேன். மைனி ஏதாவது சொல்லுங்க மைனி.
ப்ளீஸ் மைனி, முன்னாடி மாதிரியே உங்க அப்பனுக்கு கொடுத்தேன்னு சொல்லுங்களேன். எப்படி எங்க அப்பா என்ன இந்த வீட்டுக்கு விளையாட்டு பொருள எல்லாத்துக்கும் அவர் அவரை எடுத்து விடுறீங்க, அப்ப அவர் மரியாதை என்னட்டி ஆவறது? உங்க கையை காலா நினைச்சு கேட்கற மைனி, ப்ளீஸ் மைனி. சரி வீடு வீடு, சும்மா ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு என்ன செய்ய? சரி நான் பாத்துக்கிறேன் வீடு. ஆனா உன் அண்ணன் கிட்ட மாட்டிக்கிட்டா எப்படி நீ தான் சமாளிக்கணும்னு சொல்லிட்டேன் என்ன? ஐயோ மூணு சவரம் தாளிச்சேனாச்சே, அவ்வளோத்துக்கு எதுக்குடி அடமானம் போட்டேன் எப்படி என் புருஷன் என்னை உதச்சி தான் துரத்த போறாரு. என்னம்மா தங்கம், என் வாழ்க்கைக்கு நீ உழ வைக்கிற அது மட்டும் நல்லா தெரியுது. ஏமா நீ இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. நான் தான் ஒரு மாசம் கேரண்டி கேட்டிருக்கோம்ல, அதுக்குள்ள எப்படியும் அந்த மனுஷன் மூட்டு கொடுத்துருவாரு. அவரே தரலனாலும் எப்படியாச்சும் நான் வாங்கி கொடுத்துறேன் மைனி. இந்த வசந்தி தானே பணம் வாங்கியிருக்கா, அவ கொடுத்துருவா. இந்த ராமண்ணா வேலைக்கு போயிடுச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும். அது கையை உடஞ்சதால தானே வீட்டில் இருக்கு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கும் அண்ணனுக்கும் என்ன சண்டை? இவகிட்ட சொல்லலாமா வேணாமா? இவ்வளோ விஷயத்தை இவ நம்மகிட்ட சொல்றா, நம்ம மனக்கவலையும் இவகிட்ட சொல்லலாமா? ஆயிரம் தான் இருந்தாலும் இவ நாத்தனாகாரி, அவளுக்கு அவங்க ஆத்தா தான் முக்கியம். எங்கேயும் நம்மளை பத்தி அவங்க ஆத்தா கிட்ட போட்டு கொடுத்துட்டா என்ன செய்ய? அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, சும்மா உங்க அண்ணனுக்கும் எனக்கு ஒரு மறப்பு அவ்வளோதே. அப்படி என்ன மைனி மறப்பு? இந்த சும்மா விடமாட்டா போலையே, நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டே இருக்கா. அது ஒண்ணும் இல்லட்டி, நேற்று உன் அண்ணன் ஒரு வளைய வாங்கிட்டு வந்தாரு எனக்கு ஆசையா, இந்தா போட்டுக்கன்னு சொல்லி கொடுத்தாரு. நான் எதுக்குங்க எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இந்த வீட்டில் தங்கம் இருக்கா அத்தா இருக்காங்கன்னு சொன்னேன். ஆனா அவரு என்னட்டி அவங்களுக்குலாம் வாங்கி கொடுக்க அப்பா இருக்காரு மச்சான் இருக்காங்க, உனக்கு கொடுக்க யார்கிட்ட இருக்கா, உனக்காண்டி தேடி பார்த்து ஆசையா வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாரு. அந்த நேரம் பார்த்து உங்க அம்மா வந்துட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய, அவங்க திருட்டுத்தனமா உங்க அண்ணன் வேற வலையில மறைச்சு வேற வச்சுக்கிட்டாரு. நான் உங்க அம்மா கிட்ட கொடுத்து என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னா அதையும் கேட்கல. அத்தை என்னடா இது என்னடா இதுன்னு கேட்கறாங்க, இவரு வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நான் சொல்லிட்டேன், நேத்து உங்க மையன் உங்களுக்காக தான் வளைய வாங்கிட்டு வந்திருக்காருன்னு. ம் ம் ஆமா, அம்மா நேற்று ஒரு வளைய போட்டுட்டு இருந்தது, அது அண்ணன் வாங்கி கொடுத்ததா? ம் ஆமா. அப்புறம் அவரும் அத்தை கிட்ட கொடுத்துட்டாரு. அதனால உனக்கு வாங்கிட்டு வந்ததை நீ எதுக்குடி அம்மாட்ட கொடுத்தேன்னு என்கிட்ட ராத்திரில இருந்து பேசல. இதுதான் சண்டையா? சரி சரி சரியாயிடுவாரு, நீங்க ஒண்ணுக்கும் வருத்தப்படாதீங்க என்ன, அவரு சரியா போயிடுவாரு. நீ போய் இதை எங்கேயும் உங்க அம்மா கிட்ட சொல்லிடாத என்ன, பரவ அவங்களுக்கும் எனக்கும் சண்டை வந்துடும் பாத்துக்க. அவங்க வந்து அவங்க மாமா ஆசையா வாங்கி கொடுத்தாருன்னு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் மைனி இதெல்லாமா போய் சொல்லுவாங்க? இது ஒரு விஷயம்னு சொல்லிக்கிட்டு இதை எடுத்துக்கிட்டு போய் மெனக்கிட்டு சொல்லிக்கிட்டு என்ன மைனி நீங்க? நீ சொல்ல மாட்டேன்ற நம்பிக்கையில தான் வாங்கிட்டு சொன்னேன். அப்படியே இதை நான் சொன்னாலே எங்க அம்மா என்ன இதை இப்ப தப்பா எடுத்துக்க போறாங்க? அப்படியெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க மைனி. என்னமோ பண்ணுமா, என்னமோ நீ கேட்டேன்னு சொல்லிட்டேன். நீ உங்க அம்மா கிட்ட சொன்னாலும் சொல்லு, சொல்லாட்டி இருந்தாலும் இரு. உங்க அண்ணன் யாருக்கும் சொல்லாம எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எங்கேயும் அது யாரையும் பார்த்துட்டா ஏன் பொண்டாட்டிக்கு செய்யறான்னு சொல்லி எதுவும் பேச்சு வந்துருமானுதான் உங்க அம்மா கிட்ட அந்த வலையில கொடுத்தேன். என் மேல எந்த குத்தமும் இல்ல, என் மேல எந்த குறையும் இல்ல. சரி விடுங்க விடுங்க விடுங்க, அதை பத்தி யோசிக்காதீங்க விடுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாத்துக்கலாம் விடுங்க. சரிம்மா நான் போய் சித்த படுக்கிறேன். எம்மா என்ன எங்க தெரு பக்கம் போய் உன் மகன் வாங்கி கொடுத்த வளையல பத்தி பெருமையா சொல்லிட்டு வந்தியா? ஆமாட்டி. ஏன் ஏன் கேக்குற? உனக்கு வாங்கி கொடுக்கலன்னா அது முதல்ல உனக்கே வாங்கி கொடுத்தது இல்லையா? என்ன இப்படி சொல்ற? ஆமா, மைனி தான் இப்ப சொன்னுச்சு, அந்த வளைவி அண்ணன் மைனி காட்ட ஆசையா வாங்கிட்டு வந்துச்சேன். அப்புறம் நீ தான் அதை புடுங்கி போட்டுக்கிட்டியா? நான் புடுங்கி போட்டுக்கிட்டேனா? இல்லையே, உன் மைனிக்காரியா தானே கொடுத்தா. உங்க மகன் உங்களுக்கு வளைய வாங்கிட்டு வந்திருக்காருன்னு அவள தானே கொடுத்தா. அப்படியா? என்கிட்ட அப்படி சொல்லலையே. உங்க அண்ணன் எனக்கு வளைய வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு டி. உங்க அம்மா வந்து நின்னுக்கிட்டு என்னையும் உங்க அண்ணனையும் பேசவே விடல, என்னதுடாது என்னதுடாதுன்னு சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கு. புருஷன் முன்னாடி தனியா அந்த வீட்டுல பேசவே முடியாது போல. இப்ப பாரு, உங்க அம்மா எங்களையே சுத்தி சுத்தி வருது. அப்புறம் எங்க அந்த வளையல நான் வாங்கிக்கிட்டா பொண்டாட்டிக்கு தெரியாம வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். ஆத்தால மறந்துட்டான், தங்கச்சியை மறந்துட்டான்னு எவ்வாறு எல்லாருக்கிட்டையும் போய் வத்தி வைக்கும். அதான் சரி போனா போகுதுன்னு சொல்லிட்டு அந்த கவரிங் வளையல உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டேன். அடுத்த மாசம் உங்க அண்ணன் பவுன் வளைய வாங்கிட்டாருன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் இந்த மாசம் நாற்பதாயிரத்துல இருபதாயிரம் தான் கொடுத்தாருன்னு சொல்லுச்சு. அப்படியா சொன்ன அவ? ஐயோ மைனி வந்துட்டாங்க. தங்கம், எதுக்கு உனக்கு இந்த ஈன புத்தி? ஏம்டி, ஏன் நீ சொன்னதெல்லாம் அவன் என்கிட்ட சொல்லிட்டானே என் மவள பேசுறியா? நான் அப்படியெல்லாம் சொன்னேன்னு உங்களுக்கு தெரியுமா? அவ இல்லாத பொல்லாதி அள்ளி வீசுறா. அவ எப்படி எப்படி அப்படி சொல்லுவா? ஏன் தங்கம் எனக்கு அவங்களுக்கு சண்டையை மூட்டி விடுற? ஏம்மா இப்ப நான் என்ன என்ன சொல்லிவிட்டேன்? அந்த பக்கம் போ. ஏன் மைனி வேற தாலி செயின் விஷயத்தை அம்மா கிட்ட மாட்டி விட்டாலும் மாட்டி விட்டுட்டோம். மைனி, அம்மா மைனி அப்படி எல்லாம் சொல்லலம்மா. நான் உனக்காண்டி வாங்கிட்டு வந்தது அது. மைனி சும்மா அப்படி சொன்னா அம்மா என்ன பண்ணுதுன்னு பார்க்க தான் சொன்னேன். நீங்க தானே பயந்தீங்க உங்க அம்மா கிட்ட சொல்லாதே சொல்லாதேன்னு, அதுக்காக தான். அம்மா மழுப்பாத தங்கம். அம்மா நெசமா மைனி அப்படி இல்லைன்னு சொல்லல. ஏண்டி நீ சொல்றத நம்புறதா இல்ல அவ சொல்றத நம்புறதா? என்னதான் ரெண்டு பேரும் போட்டு என்னைய புடிச்சு சாவடிக்கிறீங்க? இல்லம்மா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நீ மைனி அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்ட்டு சொல்லி பார்த்தேன், அவ்வளவுதான். அதானே பார்த்தேன், அவளாவது அப்படி சொல்றதாவது. அவளுக்கு வாங்கி கொடுக்கலன்னு போறாம அதான் அப்படி சொல்லிருப்பா. நீ போத்தா. ஏ தங்கம், ஏண்டி தேவையில்லாத வேலை உனக்கு? கொஞ்சம் விட்டுருந்தா மாமியால மருமகளும் சேர்ந்து நம்மள சாவடிச்சிருப்பாளுவே. நீ பண்றதே போட்டோண்டி பித்தலாட்டம், இதுல கோலம் மட்டும் தானே வேற உனக்கா? இப்படி எல்லாம் மாமியாளுக்கும் மருமகளுக்கும் புரணி பேசிக்கிட்டு கிடந்த அவ்வளவுதான், இந்த வீட்டுல நம்ம பருப்பு வேவாது. இந்த மாதிரி எல்லாம் நீ சொல்ற வேலை வச்சுக்கூடாது, புரியுதா? ஆ சரிம்மா, சரி சரி. அப்பா எப்படியோ தப்பிச்சுடுற சாமி.
யாவதும் உறவுதான், அதை இடறி விடுவதும் உறவுதான், வாரி தருவதும் உறவுதான், கால் வாரி விடுவதும் உறவுதான்.